ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற முருகன் கோயிலில் ஆண்டுதோறும் தைப்பூச தேர் திருவிழா 14 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டின் தைப்பூச தேர் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி இன்று காலையில் சென்னிமலை கைலாசநாதர் கோவிலில் இருந்து சேவல் கொடி மற்றும் நந்தி கொடியுடன் உற்சவ மூர்த்திகளை படிக்கட்டுகள் வழியாக மலைக்கோவிலுக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் முருகப்பெருமானுக்கு சேவல் கொடியும் அதனைத் தொடர்ந்து மார்க்கண்டேஸ்வரருக்கு நந்தி கொடியும் ஏற்றப்பட்டது. இதில் கட்டளைதாரர்கள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாளை முதல் தினமும் இரவு முருகப்பெருமானின் பல்வேறு உலா காட்சி நடைபெறுகிறது. வரும் 11ஆம் தேதியன்று முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நடைபெறுகிறது.